வணக்கம் மக்களே. மின்சார வாகனத்துறை, இந்த துறையை பற்றி பல்வேறு வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். ஆனால் ஆகஸ்ட் மாதத்தில் மின்சார வாகனத்துறையை registration, number of vehicle registration மிகப்பெரிய அளவு சரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 18% அளவுக்கு மின்சார வாகனங்களுடைய பதிவு ரெஜிஸ்ட்ரேஷனுங்கிறது வந்து குறைந்திருக்கு. இதில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓலா நிறுவனம். ஓலா நிறுவனம் சந்தை மதிப்பில் கிட்டத்தட்ட 34% இழந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது மின்சார வாகனத்துறையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. மேலும் ஹீரோ எலக்ட்ரிக் நிறுவனத்துடைய டீலர்கள் மிகப்பெரிய அளவில் நஷ்டத்தை சந்திட்டு இருக்காங்க. பல்வேறு இடங்களில் ஹீரோ எலக்ட்ரிக் நிறுவனத்துடைய டீலர்கள் தங்களுடைய ஷோரூமை மூடிவிட்டு புதிய பிராண்டுகளுக்கான டீலர்களை எடுப்பதில் மும்முரமாக இருக்காங்க. ஸோ இப்படி பல்வேறு விஷயங்கள் மின்சார வாகன துறையில் போயிட்டு இருக்கு. மேலும் ஃபேம் 2 சப்சிடி நிறுத்தப்பட்டிருக்கு. இதனாலேயும் மிகப்பெரிய அளவில் மின்சார வாகனத்துறையோட விற்பனை பாதிக்கப்பட்டிருக்கு. மிகப்பெரிய சரிவின் விளிம்பில் மின்சார வாகனத்துறை இருக்கு. மேலும் மின்சார வாகனத்துறையுடைய வாகனங்களுடைய பதிவு குறைந்திருப்பதற்கு என்ன காரணம், அதைத்தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மின்சார வாகனத்துறை ஒரு மாற்று எரிபொருளுக்கான துறை. இந்திய அரசும் சரி தமிழக அரசும் மிகப்பெரிய அளவில் அந்த மின்சார வாகனத்துறைக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அளவில் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் அப்படின்னு தமிழக அரசு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. பட் ஆனால் உண்மையிலே மின்சார வாகன துறையில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய அளவில் அந்த வாகன ரெஜிஸ்ட்ரேஷன் பதிவு அப்படிங்கிறது சரிஞ்சிருக்கு. இதை பற்றி Inc 42 INC 42 அப்படிங்கிற ஒரு சமூக வலைதள செய்தி சேனல் வந்து இதை மிக கடுமையான ஒரு பதிவாக போட்டிருக்காங்க, INC 42. So இதில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்க யார் பார்த்தீங்கன்னா ஓலா நிறுவனம். Ola electric vehicle, Ola Pro அப்படின்னு சொல்லி வண்டிலாம் போடுறாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய நிறுவனம் 34% அளவுக்கு மார்க்கெட் ஷேர், சந்தை பங்களிப்பில் இழந்திருக்காங்க. மேலும் இது மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு மின்சார வாகனத்துறையில். மேலும் மிகப்பெரிய அளவில் வேலை வாய்ப்பை உருவாக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அரசு மத்தியில் இருக்கு. பட் ஆனால் உண்மையிலே மின்சார வாகனத்துறையில் அவ்வளோ பெரிய வேலை வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அவர்களே வேலை வாய்ப்பு உருவாக்கவில்லை அப்படிங்கிறது தான் செய்தி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நிறுவனங்கள் இந்த மின்சார வாகனத்துறைக்கு உள்ளே வரணும். ஏன்னா அரசு முக்கியத்துவம் கொடுக்குது. கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய எல்லா பெட்ரோல் இன்ஜின் வெஹிக்கிளையுமே நம்ம வந்து மின்சார வாகனமாக மாற்றிடலாம். மிகப்பெரிய ஒரு எக்கனாமி இருக்குது, மிகப்பெரிய அதில் ஒரு வியாபாரம் இருக்குது, லாபத்தை சம்பாதிக்கலான்ட்டு வர்றாங்க. பட் ஆனால் கள நிலவரம் அப்படி இல்லை. நான் திரும்பவும் பதிவு பண்ணுறேன், இந்தியாவுடைய மின்சார வாகனத்துறை அப்படிங்கிறது மிகவும் ஏர்லியர் ஸ்டேஜில் இருக்குது. இப்போ எந்த நிறுவனமே வந்து வரக்கூடிய நிறுவனங்கள் அனைத்துமே பின்னாடி இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அதற்கு மிக முக்கிய உதாரணம் டார்க் மோட்டார்ஸ். இந்த நிறுவனத்தை பற்றி நம்ம ஒரு பதிவு போட்டிருக்கோம். இந்த நிறுவனம் ரொம்ப வருடமாக R&Dயில் இருந்தாங்க. அதற்கப்புறம் தான் சமீபத்தில் 2021 தான் அவங்களுடைய ப்ரொடக்ஷனை வந்து வெளியே லான்ச் பண்ணாங்க. வெஹிக்கிள் லான்ச் இருந்தது. இந்த நிறுவனம் தற்போது திவாலாகி அந்த நிறுவனத்தில் இன்வெஸ்ட் பண்ண பெரிய பெரிய நிறுவனங்கள், பாரத் ஃபோர்ஜ் போன்ற நிறுவனங்கள்லாம் அந்த நிறுவனத்தை விட்டு வெளியேறாங்க. ஸோ மின்சார வாகனத்துறை தடுமாறி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச அங்கே வேலை பார்க்கக்கூடிய நிறைய நபர்கள் அங்கே இருக்கக்கூடிய ப்ரெஷரை தாங்க முடியாமல் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிடுறாங்க, இல்லை ரிசைன் பண்ணிட்டு ஓடிடுறாங்க. ஸோ மின்சார வாகனத்துறை அப்படிங்கிறது ரொம்ப ஏர்லியர் ஸ்டேஜில் இருக்குது. மிகப்பெரிய ஜாம்பவான்கள் ஹோண்டா, யமஹா இவங்கெல்லாம் வந்து இன்னமும் களத்தில் குதிக்கலை. ஏன் ஹோண்டா இன்னும் குதிக்கலை? யோசிச்சு பாருங்க. ஹோண்டா ஏன் இன்னும் வரல? ஹோண்டாவுடைய ஆக்டிவா மிகப்பெரிய சக்ஸஸ் மாடல். அவங்க நினைச்சா உடனே அந்த வண்டியை எலக்ட்ரிக் மாற்றி கொண்டு வர முடியும். ஹோண்டா இன்னும் வரல. ஏன் செய்ய முடியலன்னா ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் அப்படிங்கிறது இருக்குது. மக்களுடைய எதிர்பார்ப்பை நம்ம அந்த எலக்ட்ரிக் வாகனம் பூர்த்தி செய்யுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சிக்கல். மேலும் ரீசேல் வேல்யூ, இந்தியர்களை பொறுத்தவரை, தமிழர்களை பொறுத்தவரை வண்டி வாங்கினோம்னா அந்த வாகனத்தை வாங்கிட்டு அதை ரீசேல் பண்ணும்போது ஒரு கணிசமான தொகை, 1 லட்ச ரூபா கொடுத்தோம்னா அட்லீஸ்ட் ஒரு 30,000 கிடைக்குமா, ஒரு 20,000 கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்போம். ஆனால் உண்மையில் அதுக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் ரீசேல் வேல்யூ இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு ரீசேல் வேல்யூ அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அந்த வண்டியில் மெயினான காம்போனன்ட்ஸு மோட்டர் அண்டு பேட்ரி தான். ஸோ இதை வைத்து தான் அந்த வாகனமே இருக்குது. ஸோ எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு மிகப்பெரிய அளவில் ரீசேல் வேல்யூ அப்படிங்கிறது இருக்காது. அதெல்லாம் வரணும் அப்படின்னா இன்னமும் 15-20 ஆண்டுகள் ஆகும். அப்படி போனால்தான் அந்த ரீசேல் வேல்யூலாம் வரும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ எலக்ட்ரிக் டீலர்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தினாங்க. அதை நம்ம கடந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருந்தோம். ஃபேம் சப்சிடியை அந்த நிறுவனம் வாங்கிட்டு இன்னமும் டீலர்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வெஹிக்கிள் சப்ளைலேயும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இஷ்யூ இருக்குது. பல்வேறு ஹீரோ எலக்ட்ரிக் டீலர்கள் தங்களுடைய ஷோரூம்களை நாடு முழுவதும் மூடிக்கொண்டு வர்றாங்க. மிகப்பெரிய இடங்கள்லாம் வந்து டீலர்கள் வந்து முக்கிய நகரங்கள்லாம் அவங்க வந்து மூடிட்டு வேறு பிராண்டை டீலர்ஷிப்பாக எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை தான் போயிட்டு இருக்கு. டார்க் மோட்டார்ஸ் கிட்டத்தட்ட கதை முடிந்து விட்டது. ஸோ இப்படி ஒரு தடுமாற்றம் மிகுந்த சூழ்நிலையில தான் போயிட்டு இருக்கு. மந்த் ஓவர் மந்த் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சேல்ஸ் ஃபிகர் வந்து குறைந்து கொண்டிருக்கு. டிவிஎஸ் நிறுவனத்துடைய எலக்ட்ரிக் வாகன விற்பனை வந்து 11% வந்து குறைந்திருக்கு. அதாவது 19,000 யூனிட்ல இருந்து 17,000 யூனிட் அப்படிங்கிற ஒரு நம்பருக்கு குறைந்து விட்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவி வெஹிக்கிள் கடந்த ஆகஸ்ட் மாதம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,07,000 அப்படிங்கிற நம்பர், அதாவது ஜூலையில் இருந்த 1,07,000 அப்படிங்கிற நம்பர்லேருந்து 88,000 யூனிட்டாக குறைந்திருக்கு. இது ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி. கிட்டத்தட்ட 18% வாகன பதிவு வீழ்ச்சி அடைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி. ஸோ இதில் வந்து அரசு வந்து கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி மின்சார வாகன உற்பத்தியாளர்கள் கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஃபடாட்டை கேட்டிருக்காங்க. ஃபடாவும் ஒரு பெரிய ரெப்ரசன்டேஷனை, Federation of Automobile Dealers Association ஒரு பெரிய ரெப்ரசன்டேஷனை ஹெவி வெஹிக்கிள்ஸ் மினிஸ்டர் கொடுத்துருக்காங்க, வர்த்தகத்துறை அமைச்சர் கொடுத்துருக்காங்க, சாலை போக்குவரத்து துறை அமைச்சரான நிதின் கட்கரி போன்றவர்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மின்சார வாகனத்துறை இன்னமும் ஏர்லியர் ஸ்டேஜில் இருக்குது. இதை நம்பி முதலீடு செய்கிறவர்கள் சற்று யோசித்து, அதாவது ஒரு டீலர்ஷிப் மெயின் டீலர் எடுக்கிறவங்க, ஒரு சப் டீலர் எடுக்கிறவங்க நன்கு யோசித்து எடுங்கள். ஏனென்றால் ஒரு வண்டிக்கு நீங்கள் டீலர் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த நிறுவனம் வந்து எத்தனை வருடம், இப்போ அவங்களே இப்போ தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்களே ஆரம்பித்து ஒரு வருடம் 1.5 வருடம் ஆயிருக்கும். அவங்களே இன்னமும் ஒரு டீத்திங் இஷ்யூலாம் அவங்களுக்கு நிறைய இருக்கும். அவங்களே ஒரு ட்ரையல் அண்ட் எரர் பர்பஸில் தான் இருப்பாங்க. அந்த நிறுவனம் தொடர்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமா? நாளைக்கு ஒரு கஸ்டமர் கம்ப்ளைண்ட்னா இமீடியட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவானா? ஒரு வாரண்டி இஷ்யூனா உடனே நீங்கள் மேனுஃபேக்சர்கிட்ட தான் கேட்கணும், அவங்க உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களா? அந்த அளவுக்கு அவங்ககிட்ட மேன் பவர் இருக்கா? சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு அவங்ககிட்ட ஸ்பேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்களா? ஆர்என்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்களா? அப்படிங்கிறதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து ஒரு டீலரை எடுக்கணும். எடுத்த உடனே அந்த நிறுவனத்தை நம்பி நீங்கள் ஒரு டீலர் எடுத்தீங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சிக்கலை தான் கொண்டு. ஏன்னா நாளைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த மேனுஃபேக்சர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்படி சப்போர்ட் பண்ணால் தான் அந்த பிராண்ட் வந்து மார்க்கெட்டில் நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா யமஹா, ஹோண்டா இவங்கெல்லாம் வந்து ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங், பல லட்சம் கோடிகள் இருக்குது. அவர்களால் வந்து எத்தனையோ வந்து புதியான வாகனங்களை உற்பத்தி செய்ய முடியும், மின்சார வாகனம். பட் அவர்கள் வந்து இந்த ஆரம்பத்தில் இப்போ உள்ள களத்தில் இருக்கவங்களெல்லாம் வைத்து அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வெயிட் அண்ட் வாட்சுங்க மாதிரி இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அந்த தப்பு நம்ம பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற அவங்க அதெல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத அடிப்படையில் அடுத்து அவர்கள் வந்து களத்தில் குதிப்பாங்க. ஸோ இந்த பெரிய ஜாம்பவான்கள் ஹோண்டா, யமஹா, பஜாஜ், டிவிஎஸ் இவர்கள் எல்லாம் உள்ள களத்தில் குதிக்கும் போது இந்த சின்ன சின்ன பிளேயர்ஸ் எல்லாமே காணாமல் போயிடுவாங்க. இந்த இண்டஸ்ட்ரி ரேஷனலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர்கள் வரும்போது இவர்கள் எல்லாமே காணாமல் போயிடுவாங்க. ஏன்னா அவர்கள் எல்லாம் ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங்கு, டெக்னிக்கலாகவும் ஸ்ட்ராங்கு, மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு இன்ஃப்ரா இருக்குது, ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங்கில் கொடியேட்டி பறந்தவர்கள். ஸோ அவர்கள் வரும்போது இந்த சின்ன சின்ன உற்பத்தியாளர்கள், அதாவது எளிதாக சொல்லணும்னா நேற்று முளைத்த காளான்களை எல்லாம் காணாமல் போயிடுவார்கள். மின்சார வாகனத்துறையில் என்ன நடக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.